எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம தென்னிந்தியா வரலாற்றுல ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான காலகட்டத்துக்குள்ள பயணிக்க போறோம். அதுதான் சங்க காலம். இந்த காலத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அதோட கதைகள் பெரும்பாலும் கல்வெட்டுல இல்ல, கவிதைகள்ல தான் பொறிக்கப்பட்டிருக்கு.
யோசிச்சு பாருங்க, ஒரு முழு நாகரிகத்தோட கதையே கல்வெட்டுகள்ல செதுக்கப்படாம கவிதைகள்ல எழுதப்பட்டிருந்தா எப்படி இருக்கும்? நாம சங்க காலத்தை புரிஞ்சுக்க போறதே அப்படிதான். ஏன்னா அந்த காலத்தை பத்தி நமக்கு தெரிஞ்ச பெரும்பாலான விஷயங்களுக்கு ஆதாரம் அவங்க எழுதின இலக்கியங்கள் தான். சரி வாங்க, அந்த இலக்கிய உலகத்துக்குள்ள போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆனா சங்க காலத்தை புரிஞ்சுக்க நமக்கு கிடைச்ச ஒரே ஆதாரம் இலக்கியம் மட்டும்தானான்னு கேட்டா இல்ல. அது ஒரு பெரிய பசில் மாதிரி. சங்க இலக்கியங்கள் தான் முக்கியமான துண்டு. ஆனா அதோட சேர்த்து அசோகர் காலத்து கல்வெட்டுகள், நம்ம ஊர்ல அகழ்வாராய்ச்சியில கிடைச்ச ரோமானிய நாணயங்கள், அப்புறம் பிளினி, தாலமி மாதிரி வெளிநாட்டு பயணிகள் எழுதி வச்ச குறிப்புகள்னு பல விஷயங்களை வச்சுதான் நாம இந்த முழு படத்தையும் பார்க்க முடியுது.
சரி, இந்த சங்க காலம்னா எந்த காலகட்டம், எந்த பகுதி? நாம பேசிக்கிட்டு இருக்கிறது சுமார் கிமு 300ல இருந்து கிபி 300 வரைக்குமான ஒரு காலகட்டத்தை பத்தி. இது இரும்பு காலம்னு சொல்லுவாங்க. அப்போதே தமிழகம், அதாவது வடக்கே வேங்கடம் தொடங்கி தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் பரந்து விரிஞ்சிருந்த ஒரு நிலப்பரப்பு தான் இதோட களம்.
சரி, இவ்ளோ பெரிய நிலப்பரப்பை யார் ஆட்சி செஞ்சாங்க? இங்க தான் சங்க காலத்தோட முக்கியமான அரசியல் சக்திகள் வராங்க. அவங்க தான் மூவேந்தர்கள். வாங்க, பண்டைய தென்னிந்தியாவை ஆண்ட அந்த மூன்று பெரும் மன்னர்களை பத்தி பார்க்கலாம்.
இந்த மூணு ராஜ்யங்களையும் ஒரே பார்வையில ஒப்பிட்டு பார்க்கலாம். சோழர்கள், அவங்களோட சின்னம் புலி. இவங்கள சோறுடைத்துன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க கிட்ட காவிரி டெல்டா மாதிரி செழிப்பான விவசாய நிலம் இருந்துச்சு. அடுத்தது பாண்டியர்கள், சின்னம் மீன். இவங்கள முத்துடைத்துன்னு சொல்லுவாங்க. காரணம், கொற்கை துறைமுகத்துல கிடைச்ச உலக புகழ்பெற்ற முத்துக்கள் தான். கடைசியா சேரர்கள், அவங்களோட சின்னம் வில்லம்பு. இவங்கள வேழமுடைத்துன்னு சொல்லுவாங்க. வேழம்னா யானை. அவங்களோட ராணுவ பலத்துக்கும் மழை வளத்துக்கும் இது ஒரு அடையாளம். முதல்ல சோழர்களை பத்தி பார்ப்போம். அவங்களோட பலமே வளமான காவிரி டெல்டா தான். அவங்களுக்கு ரெண்டு தலைநகரங்கள் மாதிரி இருந்துச்சு. ஒன்னு உள்நாட்டுல இருந்த உறையூர், இது பருத்தி வர்த்தகத்துக்கு ரொம்ப ஃபேமஸ். இன்னொன்னு கடற்கரையோரமா இருந்த புகார், இது கடல் தாண்டி நடக்கிற வர்த்தகத்தோட ஒரு முக்கியமான மையமா இருந்துச்சு. அடுத்து பாண்டியர்கள். இவங்களோட ராஜ்யம் வைகை நதியோரமா அமைஞ்சிருந்தது. ராஜ்யத்தோட இதயமா இருந்தது மதுரை. அவங்களோட செல்வம் பெருகிறதுக்கு முக்கிய காரணம் கொற்கை துறைமுகம் தான். அங்க முத்துக்குளிப்பு ரொம்ப பிரபலம்.
இப்போ சேரர்களை பத்தி பார்க்கலாம். இவங்களோட ஆட்சி பகுதி பெரும்பாலும் இப்போதைய கேரளால இருந்துச்சு. இவங்களுக்கும் ரோமானியர்களுக்கும் இடையே பெரிய அளவுல வர்த்தகம் நடந்திருக்கு. அவங்களோட முசிறி துறைமுகத்தை ரோமானியர்களே இந்தியாவின் முதல் பேரங்காடின்னு சொல்லியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன்.
இந்த மூவேந்தர்கள்ல ஒருத்தரை நாம தனியா பார்க்கணும். அவர்தான் மாபெரும் சோழ மன்னன் கரிகாலன். இவர் சாதாரண ஆள் இல்ல. வெண்ணி போர்ல தனக்கு எதிரா நின்ன சேர பாண்டிய மன்னர்கள், அது போக ஒரு 11 குறுநில மன்னர்கள்னு ஒரு பெரிய கூட்டணியையே தோற்கடிச்சார். அது மட்டும் இல்ல, இன்னிக்கும் காவேரி ஆற்றில கம்பீரமா நிற்கிற கல்லணைய கட்டினதும் இவர்தான். போர்க்களத்துல மட்டும் இல்ல, இசையோட 7 சுரங்கள்லயும் இவர் வல்லவர்னு சொல்றாங்க. பாருங்க, எப்பேற்பட்ட ஆளுமையா இருந்திருக்கார்.
சரி, சங்க காலத்தோட ஒரு ரொம்பவே தனித்துவமான விஷயத்தை பத்தி இப்ப பேசலாம். அதாவது நீங்க எந்த இடத்துல வாழ்றீங்களோ அதுவே உங்க வாழ்க்கையை தீர்மானிச்ச ஒரு காலகட்டம் அது. இந்த கான்செப்டுக்கு பேர் தான் திணை.
திணைங்கிறது தொல்காப்பியம்ங்கிற பழமையான இலக்கண நூல்ல வர்ற ஒரு கருத்து. இது என்ன சொல்லுதுன்னா, நிலத்தை 5 விடமா பிரிக்கலாம். ஒவ்வொரு நிலத்துக்குனும் தனியா ஒரு வாழ்க்கை முறை, ஒரு தெய்வம், ஒரு தொழில்னு எல்லாமே இருந்துச்சு. இது வெறும் நிலப்பிரிவு மட்டும் இல்ல, அது ஒரு முழுமையான வாழ்க்கை முறை.
முதல்ல குறிஞ்சி. இது மலைப்பகுதி. இங்க வாழ்ந்தவங்க வேட்டையாடியும் இயற்கையில கிடைக்கிறத சேகரிச்சும் உயிர் வாழ்ந்தாங்க. இவங்களோட கடவுள் குறிஞ்சி நிலக்கடவுளான முருகன். அடுத்து முல்லை. இது காடு சம்பந்தப்பட்ட பகுதி. இங்க கால்நடை வளர்ப்பு தான் முக்கிய தொழில். இவங்க வணங்கின தெய்வம் மாயோன், அதாவது விஷ்ணு.
மூணாவதா மருதம். இது வயலும் வயல் சார்ந்த இடமும், அதாவது ஆற்றுப்படுகைகள்ல இருந்த செழிப்பான விவசாய பூமி. நெல், கரும்புன்னு பயிரிட்டு ராஜ்யத்துக்கே சோறு போட்டவங்க இவங்க தான். இவங்க கடவுள் இந்திரன்.
நாலாவதா நெய்தல். இது கடற்கரை பகுதி. பேர்லயே இருக்கு, இவங்களோட வாழ்க்கை கடலை சார்ந்துதான் இருந்துச்சு. மீன்பிடித்தல், உப்பு காய்ச்சுதல் இதுதான் முக்கிய தொழில். இவங்க வணங்குனது வருணன.
கடைசியா பாலை, அதாவது வறண்ட நிலம். இங்க விவசாயமோ மத்த தொழில்களோ செய்யறது கஷ்டம். அதனால இங்க வாழ்ந்தவங்க வழிப்பறி, வீரச் செயல்கள்னு கொஞ்சம் கடினமான வாழ்க்கை வாழ்ந்தாங்க. இவங்களோட தெய்வம் போர்க்கடவுளான கொற்றவை. நிலம், ஆட்சி இதையெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ சங்ககால மக்களோட சமூகம், கலாச்சாரம், அவங்களோட அன்றாட வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் உள்ளே போய் பார்க்கலாம். சங்ககால வாழ்க்கைய புரிஞ்சிக்க அவங்களோட கவிதைகளை புரிஞ்சுக்கணும். அவங்க கவிதைகளை ரெண்டு பெரிய பிரிவா பிரிச்சாங்க. ஒன்னு அகம், இது அன்பு, காதல், குடும்பம்னு தனிப்பட்ட உணர்ச்சிகளை பத்தினது. இன்னொன்னு புறம், இது போர், வீரம், ஆட்சி, கொடைன்னு பொது வாழ்க்கைய பத்தினது. அதாவது அவங்க வாழ்க்கையோட உள்வட்டம், வெளிவட்டம் ரெண்டையுமே கவிதைகள்ல பதிவு செஞ்சிருக்காங்க.
அவங்களோட கைவினை திறன் எந்த அளவுக்கு இருந்துச்சுங்கிறதுக்கு இந்த ஒரு வரி போதும். கலிங்கம் பாம்பின் தோலை விட மெல்லிய ஆடைகள். சும்மா கற்பனை பண்ணி பாருங்க, பாம்போட தோலை விட மெல்லிசான துணியை நெய்யிற அளவுக்கு அவங்களோட தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கு. எவ்வளவு ஆச்சரியமான விஷயம் இல்லையா?
அதிகாரங்கிறது வெறும் மூவேந்தர்கள் கிட்ட மட்டும் குவிஞ்சிருக்கல, அது பல மட்டங்கள்ல இருந்துச்சு. ஏற்ற மடியில கிராமங்களோட தலைவர்களான கிழார், அவங்களுக்கு மேல மலைப்பகுதிகளை ஆண்ட குறுநில மன்னர்களான வேளிர், இவங்க எல்லாருக்கும் மேலதான் முடிசூடிய மன்னர்களான வேந்தர் இருந்தாங்க.
அப்போதைய சமூகத்துல பெண்களோட நிலைமை எப்படி இருந்துச்சு? பல விதத்துல ரொம்பவே முற்போக்கா இருந்திருக்கு. பெண்கள் சமூக வாழ்க்கையிலையும் சரி, பொருளாதார உற்பத்தியிலையும் சரி ஆக்டிவா இருந்திருக்காங்க. ஔவையார் மாதிரி அறிவார்ந்த பெண் புலவர்கள் இருந்திருக்காங்க. தங்களுக்கு பிடிச்சவங்களையே திருமணம் செஞ்சுக்கிற உரிமை இருந்ததா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, பெற்றோரோட சொத்துல மகன்களுக்கு நிகரா மகள்களுக்கும் பங்கு இருந்திருக்கு. ஆனா அதே நேரத்துல கற்புங்கிறது பெண்களுக்கு ஒரு முக்கியமான நல்லொழுக்கமா பார்க்கப்பட்டது.
இவ்ளோ சிறப்பா இருந்த சங்க காலம் ஒரு கட்டத்துல முடிவுக்கு வருது. அதுக்கு பிறகு வர்ற காலகட்டம் வரலாற்றுல ஒரு பெரிய மர்மம். அதுதான் களப்பிரர்களோட காலம். சில வரலாற்று ஆசிரியர்கள் இதை இருண்ட காலம்னு கூட சொல்றாங்க.
இந்த டைம்லைனை பாருங்க. சுமார் கிபி 300ல சங்க காலம் முடியுது. அதுக்கப்புறம் கிபி 600 வரைக்கும், அதாவது பல்லவர்களும் பாண்டியர்களும் மறுபடியும் எழுச்சி பெறறதுக்கு முன்னாடி ஒரு 300 வருஷம் இந்த களப்பிரர்கள் தான் தமிழகத்தை ஆண்டிருக்காங்க. ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அவங்கள பத்தின தெளிவான தகவல்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப குறைவா தான் கிடைச்சிருக்கு.
சங்க காலத்தோட வரலாறு நமக்கு கவிதைகள் மூலமா கிடைச்சது. ஆனா களப்பிரர் காலம் மர்மமாவே இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு கேள்வி எழாம இல்ல. இது மாதிரி இன்னும் எத்தனை எத்தனை வரலாறுகள் முழுசா படிக்கப்படாம, வெளிச்சத்துக்கு வராம மறைஞ்சு கிடக்குதோ யோசிச்சு பாருங்க.